Welcome to Jeni Crime Cuts. November மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்றவங்க தான் இருபத்தி நாலு வயசான டி ரம்யா. எம்டெக் வர படிச்ச ரம்யா காலேஜ் பக்கத்துல இருக்கிற உமன்ஸ் ஹாஸ்டல்ல தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. மாசத்துக்கு ரெண்டு அல்லது மூணு தடவை தன்னோட பேரண்ட்ஸை பார்க்க வீட்டுக்கு வர்ற ரம்யா காலேஜ்ல ஹாலிடே அப்படிங்கறனால நவம்பர் ரெண்டாம் தேதி நைட்டு தன்னோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்த ரம்யா அதே நாள்லயே பார்க்கவே ரொம்ப கொடூரமா நிர்வாண நிலையில இறந்து கிடக்காங்க. ஆசை ஆசையா ஹாலிடேக்காக வீட்டுக்கு வந்த ரம்யாக்கு என்னாச்சு? போலீஸ்க்கு ரெண்டு மாசமா தண்ணி காட்டி சுத்திட்டு இருந்த கில்லரை போலீஸ் எப்படி கண்டுபிடிச்சாங்க? பல நாட்களா கோவை மக்களை தூங்க விடாம பண்ணுன இந்த கேஸ்ல நவம்பர் ரெண்டாம் தேதி நைட்டு ரம்யாக்கு நடந்த கொடூரம் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்மளோட சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. நவம்பர் மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு கோவை தமிழ்நாடு மின் உற்பத்தி நிலையத்துல வேலை பார்க்குற தர்மராஜ் காரமடை டீச்சர்ஸ் காலனி பக்கத்துல இருக்கிற கணேஷ் நகர்ல தன்னோட ஒய்ஃப் மாலதியோட வாழ்ந்துட்டு வராங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. மூத்த பொண்ணு ரம்யா அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ்ல ஒர்க் பண்றாங்க. ரெண்டாவது பொண்ணு காலேஜ்ல படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி காலேஜ்ல ஹாலிடே விட்டதுனால ரம்யா தன்னோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்படி வீட்டுக்கு கிளம்புன ரம்யா நவம்பர் ரெண்டாம் தேதி நைட்டு சரியா ஒன்பது மணிக்கு தன்னோட அப்பாவுக்கு கால் பண்ணி நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரம்யாவோட அப்பா என்ன சொல்றாங்கன்னா, பார்த்து பத்திரமா வா, வீட்டுக்கு வந்ததும் அப்பாவுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ ரம்யாவும் கோவை காரமடையில இருக்கிற தன்னோட வீட்டுக்கு வராங்க. தன்னோட அம்மா கிட்ட ரொம்ப நேரம் ஜாலியா பேசி சிரிச்ச ரம்யா தன்னோட அப்பாவுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டாங்க. ரம்யாவோட அப்பா வீட்டுல தானே இருப்பாங்க, அப்புறம் ஏன் வீட்டுக்கு வந்ததும் இன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா தர்மராஜ் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில தான் ஒர்க் பண்றாங்க. சோ அந்த நபர் தன்னோட இளைய மகளோட கோத்தகிரியில தான் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் வேற வேற ஊர்ல தான் இருந்திருக்காங்க. இப்போ மணி சரியா நைட்டு பத்தாகுது. தன்னோட மக கால் பண்ணுவான்னு செல்போனையே பார்த்துட்டு இருந்த தர்மராஜுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். ஏன்னா ரம்யா கால் பண்ணவே இல்லை. இதனால கொஞ்சம் பதறி போன தர்மராஜ் ரம்யாவுக்கு கால் பண்றாங்க. ஃபுல் ரிங் போகுதே தவிர யாரும் கால் அட்டன் பண்ணல. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, பல தடவை கால் பண்ணி பாக்குறாங்க. எத்தனை முறை கால் பண்ணினாலும் ரம்யா கால் அட்டன் பண்ணவே இல்லை.
இப்போ கோத்தகிரியில இருக்கிற தர்மராஜ் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் தன்னோட இளைய மக கிட்ட சொல்றாங்க. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, அக்கா ரொம்ப டயர்டா வந்திருப்பா, அதனால வீட்டுக்கு வந்ததும் தூங்கிருப்பாங்கன்னு சொல்றாங்க. இந்த வார்த்தைய கேட்டதுக்கு அப்புறம் தான் தர்மராஜ் நிம்மதி பெருமூச்சு அடைகிறாங்க. ஆனா அந்த நிம்மதி பெருமூச்சு காலையிலேயே மறைஞ்சு போயிரும்னு அந்த டைம்ல தர்மராஜுக்கு தெரியாது. இப்போ அடுத்த நாள், அதாவது நவம்பர் மூணாம் தேதி காலையில பொழுது விடிய ஆரம்பிக்குது. இந்த டைம்ல தர்மராஜ் மறுபடியும் தன்னோட மகள் ரம்யாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா இப்பவும் ரம்யா கால் அட்டன் பண்ணல. இந்த டைம்ல தர்மராஜுக்கு டென்ஷன் அதிகமானதுனால பயத்துல உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. தன்னோட மனைவிக்கும் மகளுக்கும் என்னாச்சுன்னு தெரியலையேன்னு யோசிக்கிறாங்க. சரி, இப்போ கொஞ்சம் கூட டிலே பண்ண வேணான்னு நினைச்ச தர்மராஜ் கோவையில இருக்கிற தன்னோட சொந்த வீட்டுக்கு கிளம்புறாங்க. சரியா மதியம் ஒன்றரை மணிக்கு காரமடைய ரீச் பண்ணின அந்த நபர் வெளியில இருக்கிற வீட்டோட என்ட்ரன்ஸ் கேட் உள் பக்கமா லாக்ல இருக்கிறத பாக்குறாங்க. பல தடவை அந்த கேட்டை தட்டி பார்த்தோம் யாரும் ஓபன் பண்ணாததுனால சுவரேறி குதிச்சு உள்ள போறாங்க. இப்போ அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கான டோரை பாக்குறாங்க. அந்த டோர் பார்க்க க்ளோஸ்ல இருந்த மாதிரி இருந்திருக்கு. இப்போ கிட்ட போய் தள்ளுனதும் அந்த டோர் ஓபன் ஆகிருச்சு. வீட்டு கதவு ஓபன்ல இருந்ததை பார்த்ததும் தர்மராஜ் தன்னோட மனைவிய கூப்பிடுறாங்க. ஆனா அந்த வீட்ல இருந்து எந்த ஒரு சத்தமும் வராம இருந்திருக்கு. இதனால பதறி போன தர்மராஜ் யாருக்கும் எதுவும் ஆகியிருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. இப்படி வீட்டுக்குள்ள அடியெடுத்து வச்சதுமே அந்த வீட்டுல இருக்கிற ஹால்ல தர்மராஜோட ஒய்ஃப் மாலதி தலையில பலத்த காயத்தோட அதே இடத்துல மயக்க நிலையில இருந்திருக்காங்க. இந்த காட்சியை பார்த்ததும் தர்மராஜ் கத்தி அழ ஆரம்பிக்கிறாங்க. தர்மராஜோட கதறல் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ள ஓடி வர்றாங்க. இந்த டைம்ல மயக்கத்துல இருக்கிற மாலதிக்கு உயிர் இருக்குதான்னு பார்க்கும்போது மாலதியோட பல்ஸ் துடிக்க ஆரம்பிக்குது. இதனால உடனடியா அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் மாலதிய ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. இந்த டைம்ல தர்மராஜ் தன்னோட மனைவிக்கு இந்த நிலைமைனா தன்னோட மகளுக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரம்யாவோட ரூம்குள்ள போறாங்க. அப்படி உள்ள போய் பார்த்த தர்மராஜ் கண்ணை மூடிட்டு அழுதுகிட்டே வெளியில ஓடி வர்றாங்க. ஏன்னா அந்த ரூம்ல இருந்த பெட்ல உடம்பெல்லாம் ரத்த காயத்தோட ரம்யா ட்ரெஸ்ஸே இல்லாம நியூடா இருந்திருக்காங்க. இப்போ ரம்யாவோட உடம்புல உயிர் இல்ல. இந்த பயங்கர காட்சி அங்க இருந்த எல்லாரோட கண்கள்லயும் கண்ணீரை வர வச்சிருக்கு. இந்த டைம்ல நடந்த பயங்கர விஷயத்த பத்தி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அவசர அவசரமா கிரைம் சீனுக்கு வந்த போலீஸ் கில்லர் ஏதாவது தடயத்தை விட்டுட்டு போயிருக்கானான்னு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது கில்லரை ரீச் பண்றதுக்கான எந்த ஒரு க்ளூவும் போலீஸ்க்கு கிடைக்கல. இந்த டைம்ல போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிய வருது. அந்த விஷயம் என்னன்னா, ரம்யாவோட கழுத்துல இருந்த நாலு சவரன் செயின் திருடு போயிருக்கு. அப்படின்னா இது திருட்டுக்காக நடந்த கொலையான்னு போலீஸ் திங்க் பண்றாங்க.
ரம்யா கழுத்துல போட்டிருந்த நாலு சவரன் தங்க செயினை தவிர அந்த வீட்டுல இருந்த வேற எந்த ஒரு பொருளோ அல்லது நகையோ திருடு போகல. ஒருவேளை இது திருட்டுக்காக நடந்த கொலையா இருந்திருந்தா கில்லர் கண்டிப்பா வீட்டுல இருந்த எல்லா நகையையும் திருடி இருக்கணும். ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு நகையும் திருடு போகல. அப்படின்னா கண்டிப்பா இது திருட்டுக்காக நடந்த கொலையா இருக்காதுன்னு போலீஸ் கன்ஃபார்ம் பண்றாங்க. அப்போ கொலைக்கு வேற என்ன காரணம் இருக்கும்னு யோசிச்ச போலீஸ் சீக்கிரம் கில்லரை ரீச் பண்றதுக்காக ஏழு ஸ்பெஷல் டீமை களத்துல இறக்குறாங்க. ஆனா அந்த ஏழு ஸ்பெஷல் டீமும் ஒரு மாசமா இன்வெஸ்டிகேட் பண்ணியும் கில்லர் யாரு, எதுக்காக கொலை பண்ணுனா அப்படிங்கிற எந்த ஒரு சின்ன தகவலும் கிடைக்கல. இந்த டைம்ல தான் ரம்யாவோட அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல அந்த பொண்ணை கொடூரமான முறையில சித்திரவதை பண்ணி ரேப் பண்ணிருக்கான்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ரம்யாவோட தலையில ஏற்பட்ட பலமான காயம்தான் அந்த பொண்ணோட உயிரிழப்புக்கு காரணமா இருந்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் ஒருவேளை இது லவ் ப்ராப்ளமா இருக்கும்னு நினைச்சு ரம்யாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பொண்ணு ஒர்க் பண்ற காலேஜ் உட்பட அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. இப்படியே ரெண்டு மாசம் கடந்து போயிருக்கு. ரெண்டு மாசமா பல இடத்துல அலைஞ்சு வேர்வை சிந்தி உழைச்ச போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்ல. இதனால ஸ்பெஷல் டீம் எல்லாரும் சோர்வடைய ஆரம்பிக்கிறாங்க. இனிமே இந்த கேஸ்ல உள்ள கில்லரை ரீச் பண்றது கஷ்டம்னு நம்பிக்கைய இழந்து போறாங்க. இந்த கேஸ்ல ஸ்டார்டிங்ல ரொம்பவே எனர்ஜியா இருந்த போலீஸோட எனர்ஜி எல்லாம் படிப்படியா குறைய ஆரம்பிக்குது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில, அதாவது ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் போலீஸ் ஆபீசர் சில பேர் எப்பவும் போல வேறொரு விஷயமா வாகன சோதனையில ஈடுபடுறாங்க. அந்த டைம்ல அதே இடத்துல சந்தேகப்படும்படியா ஒரு நபர் சுத்திட்டு இருக்கிறத பார்த்த போலீஸ் அந்த நபர்கிட்ட நீ யாரு, இங்க என்ன பண்ற, ஏன் ரொம்ப நேரமா இதே இடத்துல சுத்திட்டே இருக்கன்னு கேட்டு அந்த நபரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்போ போலீஸோட கடுமையான இன்வெஸ்டிகேஷன்ல அந்த நபர் சொன்ன சில அதிர்ச்சியான விஷயங்களை கேட்டு போலீஸ் டிபார்ட்மெண்டே மிரண்டு போறாங்க. ஏன்னா ரம்யாவோட கேஸ்ல போலீஸ் ரெண்டு மாசமா தேடிட்டு இருந்த அந்த கில்லரே இவன் தான். அந்த கில்லரோட பேரு மகேஷ் என்ற டேனியல். அவனோட சொந்த ஊர் திருநெல்வேலி. டுவெல்த் ஸ்டாண்டர்டோட படிப்பை பாதியிலேயே டிஸ்கண்டினியூ பண்ணின டேனியல் ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் கோவைக்கு வந்திருக்கான். அந்த டைம்ல தான் இந்த பயங்கர கொலை நடந்திருக்கு. சரி, இப்போ டேனியல் போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல கொலைக்கு என்ன காரணம் சொன்னான்னு பார்க்கலாம். சரியா நவம்பர் ரெண்டாம் தேதி நைட்டு, அதாவது பத்து டு பத்தரை மணிக்குள்ள ரம்யா வீட்டு மெயின் என்ட்ரன்ஸ் லாக்ல இருந்ததை பார்த்த டேனியல் சுவரேறி குதிச்சு வீட்டுக்குள்ள போயிருக்கான். இந்த டைம்ல ரம்யா வீட்டுக்குள்ள போற மெயின் டோர் ஓபன்ல இருக்கிறத பார்த்திருக்கான். இதனால கொஞ்சம் கூட யோசிக்காம வீட்டுக்குள்ள போன டேனியல் கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்த ரம்யாவோட அம்மா மாலதிய பாக்குறான்.
டேனியலை பார்த்த உடனே மாலதி என்ன சொல்றாங்கன்னா, யார் நீ, எதுக்காக பெர்மிஷன் கேட்காம வீட்டுக்குள்ள வந்த, உனக்கு என்ன வேணும்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாத டேனியல் தான் ஏற்கனவே கொண்டு வந்த மரக்கட்டையால மாலதியோட தலையில பலமா அடிக்கிறான். இதனால இப்போ மாலதி சுயநினைவு இல்லாம மயக்க நிலைக்கு போறாங்க. இந்த டைம்ல ரூம்குள்ள படுத்துட்டு இருந்த ரம்யா தன்னோட அம்மா கத்துற மாதிரி சவுண்டு கேக்குதேன்னு ஹாலுக்கு ஓடி வராங்க. இப்போ மயக்க நிலையில இருந்து தன்னோட அம்மாவை பார்த்து கத்த ஆரம்பிச்ச ரம்யாவை பார்த்த டேனியல் ரம்யாவோட வாயை பொத்தி ரூம்குள்ள கூட்டிட்டு போறான். இதுக்கப்புறமா டேனியல் ரம்யாவை பலமா அடிச்சிருக்கான். ரம்யாவும் டேனியல் கிட்ட இருந்து தன்னை காப்பாத்த போராடி இருக்காங்க. ஆனா மரக்கட்டையால டேனியல் பலமா அடிச்சதுல ரம்யா இப்போ பாதி மயக்கத்துல இருக்கிறாங்க. இந்த டைம்ல கொஞ்சம் கூட மனுஷ தன்மையே இல்லாத டேனியல் ரம்யாவை கொடூரமா ரேப் பண்ணிருக்கான். கொஞ்ச நேரத்திலேயே ரம்யாவும் துடிக்க துடிக்க இறந்து போறாங்க. சரியா நவம்பர் ரெண்டாம் தேதி நைட்டு காலேஜ்ல இருந்து கிளம்புன ரம்யா காரமடை பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி தன்னோட வீட்டுக்கு தனியா நடந்து போறாங்க. இப்படி தனியா நடந்து போற ரம்யாவை அந்த வழியா போன டேனியல் பார்த்திருக்கான். ரம்யாவை பார்த்த உடனேயே டேனியலுக்கு ரம்யா மேல ஆசை வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட கழுத்துல இருந்த நாலு சவரன் தங்க செயின் டேனியலோட கண்ணை உறுத்திட்டே இருந்திருக்கு. இதனால ரம்யாவை ஃபாலோ பண்ணி போன டேனியல் ரம்யா வீட்டுக்குள்ள போனதும் வீட்டுக்கு வெளியிலேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்றான். இதுக்கப்புறம் சரியா ஒன்பது நாற்பது மணிக்கு அந்த தெருவுல சுத்திட்டு இருந்த டேனியலை பார்த்த பக்கத்து வீட்டுல வசிக்கிற ஒரு நபர் ஏன் இந்த டைம்ல இப்படி சுத்திட்டு இருக்கன்னு கேட்டதுக்கு டேனியல் என்ன சொல்லியிருக்கான்னா, பக்கத்துலதான் மது குடிச்சிட்டு இருக்கோம், சோ சீக்கிரமா கிளம்பிருவோம்னு சொல்லியிருக்கான். இதுக்கப்புறம் சரியா பத்து டு பத்தரை மணிக்குள்ள சுவரேறி குதிச்ச டேனியல் ரம்யாவையும் ரம்யாவோட அம்மாவையும் பலமா தாக்கிட்டு ரம்யா கழுத்துல இருந்த நாலு சவரன் தங்கச்செயினை திருடிட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிருக்கான். இதுவரை டேனியல் அஞ்சுக்கும் மேற்பட்ட திருட்ட பண்ணிருக்கான்னு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிக்கிறாங்க. டேனியல் கிட்ட இருந்து இன்னும் பல தங்க நகைகளை மீட்ட போலீஸ் இறந்து போன ரம்யாவோட செயினையும் மீட்டிருக்காங்க. இந்த பயங்கர கொலைய பண்ணின டேனியலுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் கோவை நீதிமன்றம் மூணு ஆயுள் தண்டனை அளிச்சது மட்டும் இல்லாம தூக்கு தண்டனை அளிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த கேஸ்ல இறந்து போன ரம்யாவோட வீட்டு கதவு லாக்ல இருந்திருந்தா கில்லர் வீட்டுக்குள்ள வர வாய்ப்பு இருந்திருக்காது. நாம அசால்ட்டா நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்மளோட உயிருக்கே ஆபத்தாக வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸ்ல ரம்யாக்கு நடந்த கொடூரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.